பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் காத்தாயி கருப்பர் கோவில் படையல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கண்டியாநத்தம் கிராமத்தில் உள்ள காத்தாயி கருப்பர் கோவில் படையல் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கண்டியாநத்தம் காத்தாயி கருப்பர் கோவிலிலிருந்து புறப்பட்ட காத்தாயி கருப்பர் கோவில் சாமியாடிகள் பிடாரியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். பின்பு அங்கு சாமியாடிகளுக்கு சாமி அழைக்கப்பட்டது. அங்கிருந்து புறப்பட்ட சாமியாடிகள் ஆட்டம் பாட்டத்துடன் மேளதாளம் வானவேடிக்கையுடன் காத்தாயி கோவிலை வந்தடைந்தனர். பிறகு தேனெடுத்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் காத்தாயி சாமியாடி ஊர் பகுதியில் தேன் இருக்கும் இடத்தை துல்லியமாக கண்டறிந்து தேன் எடுத்த பொழுது பக்தர்கள் பக்தி பரவசமடைந்தனர். பிறகு எடுத்த தேனை கொண்டு பணியாரம் சுடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கண்டியாநத்தம், உலகம்பட்டி, வெள்ளையங்குட்டிப்பட்டி, வி புதூர், கணபதிப்பட்டி, அரவக்குறிச்சி ஆகிய ஊர்களைச் சேர்ந்த உறவின் முறையாளர்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை திருமயம் செய்தியாளர் இரா.சிவராமகிருஷ்ணன்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா பூ முடிக்கிற பொன்னணியிற காட்சிய பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு,
அம்மா பொன்னா ஜொலிக்கிறா அங்க பாரு.
அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
உன் சிரிப்புக்கு ஈடேது?
அம்மா கண்ணில் தெரியுதே வைர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.